மக்கள் சார்பா, மக்கள் சார்பா, சரி, நீங்க சொல்றது நீங்க சொல்றது சரி.
பக்க சார்பா, உங்களோட கட்சி சார்பா.
கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேலே இருக்கு.
ஆறு வழங்கினது உங்களுக்கு அப்ப கடிதம் இருக்கோ?
நகரசபை. 60 வருஷத்துக்கு முன்னாடி கடிதம் என்னோட போயிட்டு நான் காட்டல.
கடிதம் இல்லாம நீங்க சொல்ல நடைமுறைப்படுத்துற ஒரு கடிதம் ஒன்று இருக்கணும் சபையில கூட
உள்ளூராட்சி.
நீங்கள் கணக்கிறீங்களே தவிர மற்றபடி நீங்கள் ஒரு 40 விதமான சம்பளத்தை நீங்க இல்லாம செய்கிற ஒரு அமைச்சரவை பத்திரத்தை நீங்க வெளியிடுவீங்களா இருந்தா உங்களால்
Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
மாற்றி சொன்னார்கள்.
පසුගිය අවස්ථාවේ අපි බදු අඩු කිරීම සඳහා කතා කරා. නමුත් දැන් ඒකට විරුද්ධව කතා කරනවා. කමල වාඩි වෙන්න මාගේ අවසර අරගෙන කතා කරන්න.
இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் ஆளுநருக்கு அனுப்பிய பிரதி இங்கு இணைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கையொப்பத்தோடு
මේ සම්බන්ධයෙන් ආණ්ඩුකාරතුමා යොමු කරන ලිපිය මේ මං සතු තියෙනවා.
ஆளுநருக்கு அனுப்பி இருக்கிறோம்.
අපි ආණ්ඩුකාරතුමාට යොමු කරනවා.
உங்களுடைய தீர்மானம் அனுப்பப்பட்டிருக்கிறது.
ඔබ යෝජනාව අපි
நேரத்தை கருத்தில் கொண்டு தேவையற்ற விடயங்கள் எங்களுக்கு தேவையில்லை. ஆளுநருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. சகல விடயங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது.
සියලු කාරණා ආණ්ඩුකාරතුමාට යොමු කරලා තියෙනවා.
உங்களுடைய
எங்களுடைய மாநகரத்தினுடைய இந்த அமர்வினுடைய விதிகளை பின்பற்றி என்னுடைய அனுமதி பெற்று கதைக்கவும் தயவு செய்து பின்பற்றி தான் நடைபெறுகிறது.
விதிகளை நீங்களும் பின்பற்ற வேண்டும் என்று கௌரவ முதல்வர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பின்பற்றி இந்த தீர்மானம் எழுத்துருவில கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்லை, நீங்கள் முற்று முழுதாக பின்பற்றுறீர்கள். இல்லை, பக்க சார்பா நடக்கிறீங்க. இல்ல, நீங்க பக்க சார்பா நடக்கிறீங்க. நான் அதான் சொல்றேன்.
அதான் மக்கள் சார்பா, மக்கள் சார்பா, சரி, நீங்க சொல்றது சரி, நீங்க சொல்றது சரி.
பக்க சார்பா, ஒரு பக்க சார்பா நடக்கிறீங்க. உங்களோட கட்சி சார்பா நடக்கிறீங்க.
என்ன
உங்களோட
நீங்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் கௌரவமாக இந்த சபையை
நீங்கள் பின்பற்றவில்லை, நீங்கள் தான் பின்பற்றவில்லை.
நீங்கள் அப்படி சொன்னதெல்லாம் கௌரவ
நீங்கள் தான் பின்பற்றவில்லை.
இது அமருங்கள், முதலாவது அமர்ந்திருங்கள், அமர்ந்திருங்கள்.
கௌரவ முதல்வர்களே, நீங்கள் தான் சட்ட விதியை பின்பற்றவில்லை.
மக்களுக்குரிய தீர்மானங்கள் சண்டை கொண்டிருக்கிறது.
உங்கள் கட்சி சார்பாக ஒரு பக்க சார்பாக உங்களுக்கு சப்போர்ட்டான உறுப்பினர்கள் மட்டும் நீங்கள் கதைக்கிறீங்க.
உங்களுக்கு ஆதரவு அளித்தவர்கள் எழுப்பி கதைக்கும் போது நீங்கள் கதைக்கிறீர்கள் தான் இருக்கீர்கள்.
மக்களுடைய வரிச்சுமையை குறைக்கின்ற உங்களை இந்த சம்பந்தமாக கடந்த கூட்டத்தில் நான் தெளிவாக கூறியிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் நீங்கள் கிளற வேண்டாம். நான் சொல்றது வடிவா கேட்கணும். நீங்கள் குறைப்பீர்கள் என்றீர்கள், நான் மட்டும்தான் வீதம் போட்டேன். நீங்கள் எல்லாம் குறைப்போம் குறைப்போம் என்றீர்கள், நான் மட்டும்தான் தனித்துவமாக வீதம் என்னைய பார்த்து கொப்பி பண்ணி போட்டார்கள் இருக்கிறான். எந்த ஒரு அரசியல் பிரமுகர் நான் மட்டும்தான். நீங்கள் குறைப்பீர்கள் என்று கோஷமிட்ட நீங்கள், ஆனா இவ்வளவு வந்து சொல்லவே இல்லை. தயவு செய்து
வரி வீதத்தின் குறைப்பு பற்றி
முதலாளி வந்து மீள்பதிவு செய்வதெல்லாம் இருக்கு.
நீங்கள்
ஏன் ஒரு மீள்பரிசீலனை செய்யுங்க?
கௌரவ முதல்வரே, இந்த பட்ஜெட்டின் படி நீங்கள் செய்கிற பட்ஜெட்
தயவு செய்து கௌரவ செய்யுங்க.
මෙම චෝදනාව අපි අත්හිටවන්න කියන්නේ.
அண்ணா
கௌரவ முதல்வரே, 2025ஆம் ஆண்டு பட்ஜெட் இதுவரை ஒரு உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படவில்லை.
සියලු නිශ්ශබ්දව කරන්න කියන්නේ නිශ්ශබ්ද වෙන්න.
இந்த தீர்மானத்தை இடைநிறுத்தினால் இந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டு 6 மாதங்கள் 2 காலாண்டு
அதான் கேட்கணும்.
நான் உங்கள்ட்ட அதை பற்றி நான் திரும்ப கேட்கிறேன்.
அதான் எல்லாரும் கேட்கணும். அது விளங்க அவன் கத்தி கொண்டு வந்து செய்யணும்.
என்னன்னு சொன்னா நீங்க அதை என்னென்னு பிரிப்பீங்க, என்னன்னு பிரிப்பீங்க?
சேவை சேவை அடிப்படையில் பிரிக்கலாம்.
எந்த ஏரியால வரும்?
சேவை அடிப்படையில் பிரிக்கலாம்.
அதை
சட்டத்துல இடம் இருக்கு. சட்டத்துல இடம் இருக்கு. சேவை அடிப்படையில் பிரிக்கலாம்.
தயவு செய்து අස්තවෙන් ගන්නත්නම් කතා කරන්න අස්තවෙන්.
அடுத்தவன் சொத்து மட்டுமல்ல, நீங்கள் செய்யற சேவையை பொறுத்து தான் உங்களுக்கு சோழர். அடுத்தவன் சொத்துக்கு வரி தெரியல.
ඕනකොටිල இருந்தா ஓலக்கொட்டிலுக்கு மதிப்பீடு நீங்கள் 3 மாடி வீடுண்டா 3 மாடிக்கு மதிப்பீடு நிலம்.
நீங்கள் செய்கிற சேவையை பொறுத்து தான் உங்களுக்கு வரி இருக்கு.
கௌரவ முதல்வரே, இந்த கடிதம் இருப்பதாக பத்திரிகை கையெழுத்து இந்த கடிதம் உங்கள்கிட்ட இருப்பதாக காட்டியிருக்கிறீர்கள்.
துணை விதி 17, 18 பாருங்கள்.
ஆகவே நீங்க விசேட கூட்டம் போட்டு இந்த சோழ சம்பந்தமாக கதைப்போம்.
தயவு செய்து இந்த மாநகர சபையினுடைய
நீங்கள் கதைக்கிறீங்களே தவிர மற்றபடி நீங்கள் ஒரு 40 விதமான சம்பளத்தை நீங்க இல்லாம செய்கிற ஒரு அமைச்சரவை பத்திரத்தை நீங்க வெளியிடுவீங்களா இருந்தா உங்களால்
இல்லை,
නිශ්ශබ්ද වෙන්න, அமைதி பேணவும்,
இல்லை, இல்லை,
அமைதி பேணவும், அமைதி பேணவும்.
ரெக்கார்டிங் காட்டுங்க.
ஐயா அமைதி பேணவும், அமைதி பேணவும். ஒரு உறுப்பினர் கதைக்கிற போது குறுக்கீடு செய்ய வேண்டாம்.
கௌரவ முதல்வரே, கன்னி உரையிலே சகல உறுப்பினரும் அங்கீகரிக்குமாறு இருக்கிறார்கள் கன்னி உரையிலே.
நீங்கள் தயவு செய்து சொல்றதை கேட்கணும், தயவு செஞ்சு கேட்கணும். கருணாவில மங் කිව්වේ ආන්න. ஓ என்ன சொல்ல நீங்க இருங்க இருங்க, உண்மையா சொல்றேன் இருங்க, முழுக்க உண்மை இருங்க.
வேலிகள் அமைத்தல், கிரவுண்டுகள் அமைத்தல் தான் அவைக்குரியது.
இல்ல, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். இந்த பொதுமக்களால கட்டப்பட்டதுன்னு சொல்றீங்களானே, பொதுமக்களால எங்களோட ஒரு ஆதனத்துல கட்டப்பட்ட ஒரு ஆதனம் ஒரு 15 வருடங்களுக்கு பிறகு அந்த ஆதனம் வந்து அதாவது பெருமதி அடிப்படையாக கொண்டு மீண்டும் எங்களுக்கே வரும்.
பொதுமக்கள் நிதி இல்லை, அதாவது
நிறைய கட்டப்பட்டு இப்ப 50 வருடங்கள் ஆகி நினைக்கிறேன்.
ஓ அதாவது அந்த
அப்ப நீங்கள் இப்ப 50 வருடங்களாக கட்டடத்தை கட்டி போட்டு எங்க லேண்ட்ல கட்டி போட்டு இப்படியான முரண்பாடு வரக்கூடாது. நீங்க பிறகு திருப்பி நகரசபையின் ஆதனத்தை தனியே நீங்க உரிமம் கொண்டாடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வர நான் கொண்டிருக்கிறோம். சகல ஆதனங்களும் எங்களுக்குள்ள கொண்டு வரணும்ன்றதை கொண்டு வந்திருக்கிறோம். தயவு செய்து இல்ல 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 குறிப்பிட்டு விவாதிக்க தேவையில்லை.
அது நீங்கள் கொண்டாடுறது எந்த தவறும் இல்லை. அது ஏன் நான் சொல்றேன் என்றால்,
இது வந்து ஒரு நாங்கள் குறிப்பிட்டு கதைக்க விரும்பல.
ஏன் முதல்ல நீங்கள் நாங்கள் சொல்றதை கேட்கிறீர்கள் இல்லை?
இல்ல, இது குறிப்பிட்டு விவாதிக்க இல்லை, முரண்பாடுகள் வரும்.
ஏனென்றால் அதிலே வித்தியாசம் இருக்கிறது.
குறிப்பிட்டு இல்ல, சட்ட நடவடிக்கைக்கு போக வேண்டி வரும்.
அதைத்தான் நான் சொல்றேன். நாங்கள் வித்தியாசம் இருக்கிறது, அதிலே கொஞ்சம் யோசிங்கள். ஏன்னா பராமரிப்பு இருக்கிறது. அதாவது சனசமூக நிலையத்தின் காணி அனைத்தும் மாநகர சபைக்குரியது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அதுதான் சொல்றேன். அதுதான் அதுதான். ஓ,
அதை பராமரிக்கிற பொறுப்பு சனசமூக நிலையத்துக்குரியது.
அது மாநகர சபை பார்த்துக் கொள்ளும்.
ஓ, சனசமூகத்துக்குரிய.
மாநகர சபை தான் பார்க்கணும்.
அப்ப சனசமூக நிலையம் பராமரிக்கிற பொழுது
பராமரிக்க பொறுப்பு உங்களுக்கு யாரு வழங்கினது?
கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேலே இருக்கிறது நகரசபை.
யாரு வழங்கினது உங்களுக்கு? இப்ப கடிதம் இருக்கோ நகர சபை?
60 வருஷத்துக்கு முன்னாடி கடிதம் என்னிட போயிட்ட நான் காட்டலாது.
அப்ப கடிதம் இல்லாம நீங்க சொல்ல நடைமுறைப்படுத்தல. ஒரு கடிதம் ஒன்று இருக்கும் சபையில கூட உங்க சனசம நிலையம் இயங்குது விழா காலமும்
உள்ளூராட்சி வருங்க, உள்ளூராட்சி திணைக்களம் வந்த பராமரி சுப்போஷன் பண்ணியன் தானே,
இல்ல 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 இல்ல, நீங்க கௌரவ உறுப்பினர், நீங்கள் நாங்க எங்களோட தீர்மானம் எப்படி என்றா உங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்கள் எத்தனை இவ்வளவு கட்டினா பிரச்சனை இல்லை. எங்களுக்கு சகல எங்களுடைய சகல ஆதனங்களும் எங்களுக்குள்ள கொண்டு வரப்படணும். அதனுடைய பேர் மாற்றங்கள் கொண்டு வரணும்.
அதை ஏற்றுக்கொள்கிறோம் நாங்கள். நீங்க கொண்டு வாங்கோ, அதில் எந்த தவறும் இல்லை. உங்களோட காணியை நீங்கள் கொண்டு வரல, அது ஏற்கனவே கொண்டு இருக்கு.
காணி எல்லாம் சகல காணி இல்லை, அதுக்குள்ள உள்ள சகல ஆதனங்களும் எங்களுக்கு சொந்தமானது. நீங்கள் பிரிக்கிறார், யாரும் பிரிக்கிறார்கள். அந்த ஆதனம் எங்களுக்குரியதானே. யாரு செயலாளர் எங்க நிலம் தானே எவ்வளவுமே அது ஏற்கனவே பின்னால பிடிக்கப்பட்டது நிலங்கள், எங்க நிலங்கள் பின்னால பிடிக்கப்பட்டது ஏற்கனவே.
அதாவது நகரசபை விடுதிக்கு ஒதுக்கப்பட்ட அந்த காணி, நகரசபை பொதுமக்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணி, நகரசபை விடுதியில உள்ள ஊழியருக்கு குவார்டர்ஸ் கட்டப்பட்ட காணிகள். அது இப்போ நகரசபை ஊழியர்கள் இல்லாமல் எல்லாம் பிரித்து விற்று அது போயிட்டு நகரசபைக்குரிய அந்த பொதுசாக ஒதுக்கப்பட்ட சரசம நிலையத்தின் காணி பல மடங்கு அதை எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி சுற்றி பிடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் அதை எங்கேயும் பிடிக்காமல் ஆட்சிக்கு உட்படுத்துறதுக்காக செய்திருக்கிறோம். நீங்கள் வாடகையை நீங்கள் முழுமையாக அளவுன்னு சொன்னால் மெயின்டெனன்ஸுக்கும் ஒரு பகுதி வழங்கப்பட வேண்டும்.
மெயின்டெனன்ஸ் சொன்னா உங்களுக்கு மாத கரண்ட் பில் எவ்வளவு?
இல்லை, அதாவது ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது
இல்ல இல்ல, உங்களோட மாத நீங்க கட்டுற மாத கரண்ட் பில் நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க தானே பொருளாளர்.
ஒரு மாதம் சில நேரம் 18,000 20,000 கட்ட வேண்டியது சரி.
18,000 வரும். அப்ப நீங்கள் இதுல 22,000 ரூபாய் காசு கரண்ட் பில்லுக்கு வாங்கிருக்கீங்க.
அதுல இதுக்கு என்ன பிரச்சனை என்றால்
22,000 ரூபாய் காசு நாங்க வாங்கின காசு 19,000 ரூபாய், நீங்க வாங்க 22,000 ரூபாய்.
உங்களுக்கு எந்த செலவும் இல்லையே.
பிறகு திருப்பி அதுக்குள்ள இன்னொரு நிகழ்ச்சி, அதுக்கு நான் மென்ஷன் பண்ணி கொடுத்தனா வேற எங்கேயும் நிதி கட்டக்கூடாதுன்னு சொல்லி அதுக்குள்ளே 3,000 ரூபாய் வாங்கிருக்கீங்களே.
அதான் இப்ப உங்களுக்கு கௌரவ முதல்வர், உங்களுக்கு செலவு இல்லையே, சபைக்கு செலவு இருக்கல்லோ.
அது நீங்க ரிசைன் பண்றதுக்கு முதல் நாள் 28 வாங்கிருக்கீங்க. என்னது என்ன யாரு சபைக்கு
அங்கே தண்ணி பில் கட்ட வேணும், கரண்ட் பில் கட்ட வேணும், பராமரிக்கப்பட வேணும், லேபர் ஸ்கூல் கட்ட வேணும், கிளீன் பண்ண வேணும்.
எனக்கு என்ன விளங்குது பராமரிக்கிறது எப்படி நாங்க செய்ய போறோம், அதான் சொல்றோம்.
அது நகரசபையால செய்து இல்லைங்களா? மாநகர சபையில செய்வீர்களா? சொல்லுங்க.
சரி, எல்லாமே கையகப்படுத்துறோம், சகலதும் கையகப்படுத்தி எங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். நீங்கள் எங்களுடைய மாநகரத்தினுடைய சபையின் அனுமதி இல்லாம அந்த அதை வந்து யாருமே கையாள இல்லாத இனி ரெண்டு தீர்மானம் எடுத்திருக்கு. சரி, அந்த தீர்மானத்தை நாங்க நடைமுறைப்படுத்துறோம். ஓட் போட்டிருக்கா? ஓட் போட்டிருக்கா? ஓட் போடப்பட்டிருக்கு.
இல்லை,
அது வந்து மாநகர சபையில அந்த இலச்சினை வந்து பறிக்கப்பட்டிருக்கான்.
மாநகர சபையின்
இலச்சினை வந்து பறிக்க பிச்சிருக்கு.
பில்டிங்ல இருந்து, எதுல இருந்து, போட்ல இருந்து.
இல்லை, மாநகர சபை போட்டு போட்டிருக்கோம் கலைஞர் மைதானத்தில்.
ஓ,
அந்த மாநகர சபை இலச்சினையை வந்து பிரிச்சு எடுக்கப்பட்டு.
நீங்கள் உடனடியாக எங்களுடைய சபையின் தீர்மானத்தின் பிரகாரம் இந்த எங்களுடைய சகல சொத்துகளும் எங்களுடைய ஆளுகைக்குள்ள கொண்டு வரப்படணும். நடத்துறாக்கள் எங்கள்கிட்ட அனுமதி பெற்று எங்களுடைய ஆணையாளரோ அல்லது என்னட்டையோ அனுமதி பெற்றுத்தான் என்னது அந்த அங்க நிகழ்வுகளை முன்னெடுக்கலாம் என்றதை இவ்விடத்துல ஆணித்தரமா கூறன். விட்டமண்டா இருக்கிறதும் இல்லாம போகுமா?